வணக்கம். Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் உறுதி, அரசாங்கம் அறிவிப்பு. ஆசிரியராக கூட வேலை பெற முடியாத நிலையில் சில பட்டதாரிகள், சபையில் போட்டுடைத்த அர்ச்சுனா. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. அனுர அரசாங்கத்துடன் இணைவது குறித்து பொன்சேகா வெளியிட்ட தகவல். தென்மாகாண ஆளுநர் காலமானார். மலையகம் முட்டாள்களை அனுப்பியுள்ளது, சபையில் அர்ச்சுனாவின் சவால். இலங்கை இந்தியா இடையிலான பாலம் தேவையில்லை, முட்டுக்கட்டை போடும் தமிழ் அமைச்சர். திடீரென சேவைகளை நிறுத்திய விமான நிறுவனம், பல பயணங்கள் உடன் ரத்து. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் 9 மாகாண சபைகளுக்கு தேர்தலை நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு அஞ்சுகின்றது என்று முன்வைக்கப்படும் எதிரணிகளின் குற்றச்சாட்டை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அடியோடு நிராகரித்துள்ளார். அடுத்த வருடம் தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும். எதிரணிகள் கூட்டணி வகுத்து வந்தால் கூட ஆளுங்கட்சியே வெற்றி நடைபோடும். எதிரணிகள் மண்கவும் தேசிய மக்கள் சக்தி அரசு கவுளாது. மக்கள் சக்தி எமக்கு இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்துவதற்கு அரசு திட்டமிட்டிருந்தாலும் தேர்தல் முறைமை தொடர்பில் குழப்பம் நீடிக்கின்றது. தேர்தலுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதால் தேர்தல் முறைமை தொடர்பில் நாடாளுமன்றை தீர்மானிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தேர்தல் முறைமை தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்காக பிரதமர் தலைமையில் குழு ஒன்றை அமைக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யுனானி மற்றும் சித்த மருத்துவத்தில் பட்டம் பெற்ற மாணவர்கள் பல ஆண்டுகளாக அரசு வேலைவாய்ப்பை, குறிப்பாக ஆசிரியர் பதவிகளை கூட பெற முடியாமல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், 2009ஆம் ஆண்டு பிரிவினர் தொடக்கம் இன்று வரை அரசு வேலையில்லை. 2016ஆம் ஆண்டு பிரிவினருக்கு தான் கடைசியாக இன்டர்ன்ஷிப் வழங்கப்பட்டுள்ளது. மருத்துவராக பணியை தொடங்க முடியாததோடு ஆசிரியராகவும் சேர முடியாத நிலை உருவாகியுள்ளது. குறித்த விடயத்தில் எவரும் கவனம் செலுத்தாமல் இருப்பதுதான் மனவேதனையாக இருக்கின்றது என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு கிழக்காக வளிமண்டலத்தின் தாழ்மட்டத்தில் தளம்பல் நிலை தொடர்ந்து நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. ஊவ மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான வானநிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நான் அனுர அரசாங்கத்துடன் இணைந்து ஒருபோதும் பதவிகளை பெற்றுக்கொள்ள மாட்டேன், எனினும் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைக்கு எனது ஆதரவு வழங்கப்படும் என முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இந்த நாட்டை நாசமாக்கியதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களே எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் ஒன்று கூடுகின்றனர். இந்த தரப்பை நம்புவதற்கு நாட்டு மக்கள் தயாரில்லை. இந்த நாட்டை மேற்படி தரப்பினரே மாறி மாறி ஆட்சி செய்தனர். இந்த காலப்பகுதியில் இவர்களால் நாட்டை கட்டியெழுப்ப முடியவில்லை. அவர்கள் இனி என்ன செய்ய போகின்றார்கள் என்று சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். தெற்கு மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர திடீர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலே அவர் உயிரிழந்துள்ளார். திடீர் சுகயீனம் காரணமாக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். ஹரிச்சந்திர தனது இடைநிலை கல்வியை ஹொரணை ஸ்ரீ பாலி கல்லூரியில் பயின்றுள்ளார். பின்னர் களனி பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றுள்ளார். 1991ஆம் ஆண்டு அவர் இலங்கை நிர்வாக சபையில் சேர்ந்தார். ஆரம்பத்தில் அம்பாறை மாவட்டத்துக்கான உதவி மாவட்ட தேர்தல் ஆணையாளராக நியமிக்கப்பட்டார். பின்னர் அவர் காலியில் உதவி மாவட்ட தேர்தல் ஆணையாளராக பணியாற்றியிருந்தார். பின்னர் அவர் காலி 4 கல்லறைகளின் பிரதேச செயலாளர் மற்றும் காலியின் கூடுதல் மாவட்ட செயலாளர் பதவிகளை வகித்திருந்தார். மேலும் காலியின் பதில் மாவட்ட செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். ஹரிச்சந்திரன் பின்னர் ரத்தினபுரி மாவட்ட செயலாளராகவும் பின்னர் ஹம்பாந்தோட்டை மாவட்ட செயலாளராகவும் நியமிக்கப்பட்டார். பின்னர் சமூக வலுவூட்டல் நலன்புரி மற்றும் கண்டியன் பாரம்பரிய அமைச்சின் செயலாளராக பொறுப்பேற்றார். வனவிலங்கு பாதுகாப்புத்துறையின் செயலாளராகவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் கூடுதல் கட்டுப்பாட்டு ஜெனரலாகவும் பணியாற்றியுள்ளார். அரசாங்கம் மலையக மக்களுக்கு கொடுத்த சம்பள உயர்வு அல்ல, பிச்சை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிடுகையில், 200 ரூபாய் கொடுக்கின்றீர்கள், இதிலும் 200 ரூபாய் என்று சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் கொடுத்திருப்பது பிச்சை. 140 ரூபாய் ஒரு ராத்தல் பான். இந்நிலையில் 2 வாழைப்பழங்களையும் பானையும் வைத்து 10 பேர் உள்ள ஒரு குடும்பம் எப்படி சாப்பிட முடியும் என்று ஒரு நாள் நான் மலையகம் வருவேன். மலையக அரசியல் செய்ய ஆசையில்லை, ஆனால் மலையக முட்டாள்களை அனுப்பியிருக்கின்றது.
76 வருடங்களாக அந்த இனத்து மக்களுக்காக போராட யாரும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார்.
ராமேஸ்வரம் தலைமன்னார் தரைவழி பாதை எனும் எண்ணக்கரு தற்போதைக்கு தேவையில்லை என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர தெரிவித்துள்ளார்.
இலங்கை தீவாக தனித்து இருப்பதே எல்லாவற்றுக்கும் நன்மையாக அமையும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு தனியார் ஊடகம் ஒன்றில் அரசியல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே ராமலிங்கம் சந்திரசேகர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனவே ராமேஸ்வரம் தலைமன்னார் தரைவழி பாதையில் உடன்பாடு இல்லை என்று அமைச்சர் சந்திரசேகர குறிப்பிட்டுள்ளார். எனினும் ராமர் பாலத்தை சென்று மக்கள் பார்வையிடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் செயல்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஆங்கில கால்வாயில் உள்ள தீவுகளை தளமாக கொண்ட ப்ளூ ஐலாண்ட்ஸ் ஏர்லைன்ஸ் அதன் செயற்பாடுகளை நிறுத்தியதாக அறிவித்துள்ளது.
குறித்த நிறுவனத்தின் கீழ் இயங்கும் அனைத்து விமானங்களும் உடனடியாக ரத்து செய்யப்படுகின்றன. 20 ஆண்டுகளாக பிரித்தானியா தீவுகளுக்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள இடங்களுக்கு செயல்பட்டு வரும் விமான நிறுவனம் 14ஆம் திகதி முதல் வர்த்தகத்தை நிறுத்தியதாக உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அனைத்து முன்பதிவுகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக விமான நிறுவனத்தின் தலைமை நிர்வாகி குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக பிற விமான நிறுவனங்கள் குறித்த சேவையினை தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் உறுதி, அரசாங்கம் அறிவிப்பு. ஆசிரியராக கூட வேலை பெற முடியாத நிலையில் சில பட்டதாரிகள், சபையில் போட்டுடைத்த அர்ச்சுனா. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. அனுர அரசாங்கத்துடன் இணைவது குறித்து பொன்சேகா வெளியிட்ட தகவல். தென்மாகாண ஆளுநர் காலமானார். மலையகம் முட்டாள்களை அனுப்பியுள்ளது, சபையில் அர்ச்சுனாவின் சவால். இலங்கை இந்தியா இடையிலான பாலம் தேவையில்லை, முட்டுக்கட்டை போடும் தமிழ் அமைச்சர். திடீரென சேவைகளை நிறுத்திய விமான நிறுவனம், பல பயணங்கள் உடன் ரத்து.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.